அதுக்கு அடுத்து ஒரு நெருக்குது உயரமான கபறுகளை கண்டால் அவங்க அறுத்து வைக்க வைக்க வைக்கிற அர்த்தம் என்ன தரமட்டமாக்கிறேங்க நம்ம சொன்னால் அந்த அர்த்தம் இல்லைன்னு செவ்வாக்க அந்த அர்த்தம் கிடையாது குர்வானில் செவ்வாங்கிற வார்த்தை பல இடங்களில் இடம்பெற்றிருக்கு அந்த இடங்களில் ஒரு இடத்திலாவது செவ்வாங்கிற வார்த்தைக்கு தரமட்டம் அப்படிங்கிற அர்த்தத்தை காண்பிக்க முடியுமா அவன் நம்ம கேட்குறோம் குருவாள் வந்திருக்கு தரமட்டம் சவ்வாக்கு என்ன அர்த்தம் இருக்குது ஒழுங்குபடுத்துதல் சீர் செய்தல் எல்லாத்திலும் நடுநிலை தான் எப்படி தரமட்டமாக்குதல் என்பது வரம்பு மீறுதலோ அதே போலதான் மிக உயரமாக வைத்தாலும் கூட வரம்பு மீறுதல் தான் எதில நடுநிலைமை வேணும் அப்படியெல்லாம் செல்லதான்னு சொன்னாங்க மிக உயரமானதை பார்த்தா ஒழுங்குபடுத்துங்க ஒரு ஆளை பார்த்து நீ மூணாவது படையில நிலு அப்படின்னு சொல்றோம் அங்கேருந்து போய் நாலுல போய் நிற்கிறான் அது வரம்பு மீறதான் அங்கேருந்து போய் கீழே ரெண்டுல போய் நின்றான் வரம்பு மீறதான் சொன்னதை செய்யணும் அதான் சிலதான்னு சொன்னாங்க மிக உயரமும் கூடாது அதே நேரத்தில் தரைமட்டமும் கூடாது அப்படிங்கறதான் பாருங்க சவ்வாங்கிற வார்த்தைக்கு கூறாலே எனக்கு பார்க்கலாம் சும்மா சவ்வாகுன்ன சபா சமாவாத்தின் அப்படின்னு நல்லா சொல்றான் ஏழு வானங்களை இறைவன் படைத்து ஒழுங்குபடுத்தினான் சவ்வாங்கிற வார்த்தை இப்ப இங்க போய் தரைமட்டம் வார்த்தை வைக்க முடியுமா இறைவன் ஏழு வானங்களை படைத்து அவற்றை எல்லாம் தரமட்டமாக்கி விட்டான் அப்படி சொல்ல முடியுமா இப்போ நல்லா தானே இருந்துகிட்டு இருக்கு ஏழு வானமு அதே போல மனிதன் விஷயமா சொல்லும் போது சும்மா சவ்வாகு மனிதனை ஒழுங்காக படைச்சி அவன் ரூஹ நம்ம ஊதினோம் அப்படின்னு நல்லா சொல்றோம் இப்ப ஒழுங்காக படைத்து தான் சவ்வாங்கிறது அர்த்தம் அந்த வசனத்துல இப்ப தரமட்டமாக மீன் வச்சா என்ன ஆகும் மனிதனை படைத்து தரமட்டமாக்கிட்டு ரூஹ ஊதனான்னு வந்துடும் அதை தரமட்டமாக்கியாச்சு எப்படி ஒரு ரூ ஊத முடியும் அதனால தான் சொல்கிறோம் தரமட்டமாக மீனிங் கிடையாது ஒழுங்குபடுத்துதல் குரான வசனத்தை ஆதாரமாக வச்சிருக்கோம் அதுதான் அறுத்தம் என்று தரமட்டமாக்குதல் அப்படின்னு அர்த்தம் வச்சா நீங்கள் வசனத்தை ஆதாரம் காட்டுங்க நாங்கள் ஒப்புக்கொள்ள தயாராக இருக்கிறோம் அடுத்து அந்த கட்டிடம் இடிந்தபோது புதிதாக கட்டணம் இருக்கும் பொழுதே அது இருந்துக்கிட்டே வருது அதனால தான் நம்ம சொல்கிறோம் பொதுமக்களுக்கு இல்லை பொதுமக்களுக்கு கட்டணம் கட்டக்கூடாது என்பதை நம்ம ஒன்று தெளிவாக இருக்கிறோம் இப்படி இறை நேசர்களுக்கு கட்டப்பட்டதாக இருப்பதால் தான் அது கூடுங்கிறோம் நம்ம அதே ஆதாரம் இல்லாமல் சொல்லாமல் இருந்தோம் இவ்வளவு ஆதாரம் இருக்குது எல்லாம் புகாரில் வச்சுருக்கிறோம் எல்லாம் இருக்குது நம்ம ஏன் சொல்லலை நீங்கள் தான் தோக்கினீங்க கட்டக்கூடாது நீங்கள் ஆதாரத்தை வைங்கலை வைங்கலைன்னு சொல்லிக்கிட்டே வந்தோம் நீங்கள் வைக்கலை இப்போ கட்டலாம் அப்படிங்கிறதுக்கு நாங்கள் ஆதாரம் வச்சுட்டோம் இப்போ ரசூல் சல்லா அலே செல்லம் அவங்களுக்கு நான் அபிமார்களுக்கு கபு கட்டக்கூடாது என்பதை சந்தேகத்துக்கிடமில்லாமல் நிரூபிச்சிட்டோம் இது வரைக்கும் பதில் இல்லை ஆனால் இப்போ என்ன செய்கிறாங்க தெரியுமா கடைசி நேரத்தில் பதில்னு சொல்லி சில விஷயங்கள் எடுத்து போடுறாங்க அது ஹதிசே இல்லை ஹதிசுனா என்ன அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னது அல்லாஹுடைய ரசூல் செஞ்சது அல்லாஹ்வுடைய ரசூல் பார்த்து அங்கீகரித்தது அவங்க காலத்துக்கு பின்னாடி நடந்ததெல்லாம் ஹதீஸா ஹதீஸ்னா என்ன இப்போ ரசூல்லாவுடைய கபரை ரசூல்லாவை கட்டினாங்க சுஃபியான் தம்மாறு என்பவர் பார்த்தாராம் அவர் யார் சுஃபியான் தம்மாறு அவர் சகாபி கூட இல்ல தம்மாறு என்பவர் சகாபி கூட தாபி தாபியை சேர்ந்த ஒருத்தர் சொன்னார்னா பின்னாடி கட்டியிருப்பார் அவங்க எந்த டெக்ஸ்ட்ல இருந்து அடுத்த வரையில இருக்கு பைக்கீமாவும் சொல்றாங்க இவரும் சன்னமுன்னு சொல்றதுல எந்த ஆதாரமும் கிடையாது ஏன்னா முந்தி சாதாரணமாக இருந்து தரமட்டமா இருந்து பின்னாடி ஒசத்திருப்பாங்க யார் சொல்கிறா அவங்க எதை வாய்ச்சாளுக்கு பின்னாடி அது வருது அதே தொடரில் பைஹ கீமாம்னு சொன்னது சேர்ந்து வருது அப்போ சுஃபியான் தம்மாருங்கிறவர் இருக்கிறவர் ரசூல்லாவுடைய கபூர் வசத்தப்பட்டதை பார்த்தாங்கன்னா அது மார்க்கு ஆதாரமாகுமா உங்கள் ஒரு அப்துல் அப்துல்லா காலம் அது இன்னும் தாண்டி போயிடுது நாற்பது வருஷம் உடையாந்துருது உங்கள் அப்துல் அசீஸ் யார் சகாபியா ரசுல்லா காலத்தில் வாழ்ந்தவரா நாலு ஹலிஃபாக்களும் போய் ஆட்சி ஆட்சியெல்லாம் போய் அதில் வந்த ஒரு ஆட்சியாளர் பன்னிரெண்டாவது ஆட்சியாளர் யார் உமர் முடி அப்துல் அசீஸு அவர் காலத்தில் வசதி கட்டினா அது மார்க்கமா அதைத்தான் எடுத்து வைக்கக்கூடாது ஒப்பந்தத்தில் இருக்குது ஒப்பந்தத்தில் என்ன இருக்கு ரசூல்லா சொன்னாங்கடா அப்போ எப்படி சொல்லணும் ரசூல் சொல்லா அலை செல்லும் அவர்கள் தன்னுடைய கபரை தானே ஒசரமாக கட்டி கொண்டார்கள் காட்டுங்க ரசூல்லா முகத்துக்கு பிறகு செஞ்சதுக்கு வந்து ரசூல்லா பொறுப்பாளி ஆகுறிங்க இதான் இதான் வாதம் செய்கிற முறையா ஒப்பந்தத்தில் என்ன பேசி கொண்டு வந்தீர்கள் குரான் அரிசை தவிர வேறு எவருடைய இதை ஆதாரமாக காட்டக்கூடாது நீங்கள் இவர் சுஃபியானு தம்மாறு பார்த்ததெல்லாம் ஆதாரமாக காட்டுறீங்க

எவ்வளவு பெரிய அரசு செஞ்சாலும் தப்பு தான் ரசூல் செல்லாலே செல்லும் அல்ல நம்ம லாயிலாக இல்லல்லா முகமது ரசூல் அவ்வளவுதான் இந்த ரெண்டை தான் அல்ல மருமையில கேட்பான் அல்லாஹ் சொன்னதை கேட்டியா என்னுடைய தூதர் முகமது சொன்னதை கேட்டியா உமர் அப்படி அப்துல் அசீஸ் கேட்டியா நல்ல கேட்பானா சுஃபியான் தம்மார் பார்த்தார அதை என்னை அமுல்படுத்த நல்லா கேட்பானா இது கேட்பான் இப்ப ஆதாரம் சொல்வதா இருந்தால் இது சொல்றாங்க அடுத்து என்ன தெரிஞ்சதை சொல்றேன்னு ஒரு சில பேருக்கு ஒரு ஒரு நோய் இருக்கிறதுங்க எடுத்து வச்சதுக்கு பதில் சொல்லாமல் நம்ம எடுத்தே வைக்கல கபுரை தரைமட்டமாக்காமல் விடாதே என்று சொன்னோம் சொன்னோம் இங்க எடுத்து வைக்கலையே எடுத்து சொல்லிக்கிட்டு சவ்வாண்டு வருது வானத்தை சவ்வாண்டா இடிச்சாண்டு அர்த்தமா சவ்வாக்கு என்ன அர்த்தம் எடுத்து வச்ச அதை எடுத்து வச்சிருந்து இதை சொல்லி இருந்தா நார்நாரா இருக்கும் இருந்தாலும் சொல்லிவிட்டார்கள் சவ்வாங்கிற வார்த்தைக்கு நேரடி அர்த்தம் என்ன நேரடி அர்த்தம் வந்து தரமட்டமாக்குறது கிடையாது சீர்படுத்துறது அர்த்தம் எல்லாருக்கும் தெரியும் சீர்படுத்துறது என்பதோடு எதை சேர்க்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி அர்த்தம் கிடைக்கும் உயரமா உள்ளதை சீர்படுத்தினா தரமட்டமாக அர்த்தம் சும்மா சீர்படுத்துறதுன்னா அழகுபடுத்து அர்த்தம் இன்னும் சொல்றேன் கேளுங்க நபிகள் நாயகம் சலல்லா வலை செல்லும் காலத்தில் மஸ்ஜி நபவி கட்டுறாங்க அந்த நபவி கட்டுற இடத்துல இப்போ ரசுல்லா ரசுல்லாவுடைய பள்ளிவாசல் இருக்க அந்த பள்ளிவாசல் இடத்தை தோண்டும் பொழுது அதில் எலும்புகள் எல்லாம் கிடைக்கிறது கிடக்கிறது அது ஒரு கபுர்ஸ்தானாக இருந்தது எலும்புகளெல்லாம் எல்லாம் வெளியே போட சொல்கிறாங்க குட்டிச்சுவர்கள் எல்லாம் இருந்தது குட்டிச்சோறு குட்டிச்சுவராக இருக்குது பாலடைஞ்ச கட்டிடங்கள் அதையெல்லாம் என்ன செய்யறாங்க ரசூல் செல்ல அதை வந்து அது அது சம்பந்தமாக அமர ஆணையிட்டார்கள் அது சுவியத்துங்கிற வார்த்தை வருது அப்போ என்ன அர்த்தம் அந்த குட்டிச்சவரை அலங்காரம் பண்ணி வச்சுட்டாங்களா ஒழுங்குபடுத்தப்பட்டு குட்டிச்சுவராக இருந்தால் தொழுவ முடியுமா நின்று தரையில் ப பள்ளி மாசல் கட்டக்கூடிய தரையில் குட்டிச்சவரு இருக்கிறது

அவங்க தடை செஞ்ச ஒன்று கட்டி இருக்குது அதை மார்க்க அடிப்படையில் சீர்படுத்துவது என்ன தூக்கி தான் சீர்படுத்துவது இன்னும் சொல்ல போனால் குரான் இருக்கிறது குரானில் அது மட்டுமா இருக்கிறது வருது அதாவது காபிர்கள் விரும்புவார்கள் ரசூலுக்கு செய்தார்களே அவர்கள் விரும்புவார்கள் கட்டக்கூடாது தர்கா கட்டக்கூடாது அதுக்கு பிறகு மாறு செய்கிறாங்கல்ல அவங்க விரும்புவாங்களாம் மறுமை நாளில் லவ் து சவ்வாபிகி முள்ள அருந்து இந்த பூமியோடு நம்மளை சமமாக்கிட்டால் பரவாயில்லையே தரையோடு தரமட்டமாக்கினா பரவாயில்லையே இந்த து சவ்வாக்கு என்ன அர்த்தம் எங்களை பூமியில் வச்சு அலங்காரப்படுத்தினால் பரவாயில்லைன்னு அர்த்தமா அப்போ சவ்வா என்ற வார்த்தைக்கு அர்த்தம் என்ன சீர்படுத்துறது கிழிஞ்சதை சீர்படுத்தி என்றால் தைக்கிறது என்ற அர்த்தம் உடஞ்ச சீர்படுத்துன்னா ஒற்றுன்னு அர்த்தம் மேடா உள்ளதை சீர்படுத்துனா கீழே இறக்குன்ற அர்த்தம் பள்ளமா உள்ளதை சீர்படுத்துனா தூக்குறதுன்னு அர்த்தம் எதை எதை சொல்றோமோ அதுக்கு தகுந்த மாதிரி அர்த்தம் தரக்கூடிய ஒரு தண்ணீர் மாதிரி ஊத்துகிற பாத்திரத்துக்கு ஏற்ப வடிவம் பெறுது இல்லையா அந்த மாதிரியான சொல் சவ்வா அப்ப உயரமா இருக்கிறத சீர்படுத்துறதுன்னா ஒரு கட்டணம் கட்ட போற உயரமா அங்கங்க நிக்குது இதெல்லாம் சரி பண்ணுப்பா என்ன அர்த்தம் அழகா பெயிண்ட் அடிச்சு அப்படியா ஒரு இடத்த வாங்குறோம் ஒரு திட்டு இருக்குது அங்கே ஒரு திட்டு இருக்குது இதெல்லாம் சவ்வா பண்ணு அப்படின்னு அரபியில் சொல்கிறேன் அதுக்கு என்ன செய்யணும் அவர் விளங்கிட்டு வா சவ்வா சரி பண்ண சொல்லியிருக்கிறாரு நம்ம என்ன செய்வோம் இதில் பெயிண்ட் அடித்து அதை பத்தியை கொடுத்து வச்சு சிமெண்ட்டில் கட்டி இப்படி முட்டு முட்டா நிப்பாட்டி வச்சுருவோம் அர்த்தம் அப்போ ச அது செவ்வாவை வந்து அதாவது இறுதி நேரத்தில் இருக்கிறனால சாட்டா சொல்கிறேன் இதில் வந்து என்ன வாதம் போறதுனால நிற்காது தப்பு தப்பாக விளங்குறீங்க மார்க்கத்தை ஒன்னு கிடக்க ஒன்று வழங்குறீங்க சவானு ஒரு வார்த்தை வசிக்கிறது ஒன்னு வழங்கிறது அது தூரம் சிந்திக்கிறது இல்லை இது எப்படி இந்த வார்த்தையை புரிஞ்சுக்கிறது சீர்படுத்துறதுக்கு கபரை சீர்படுத்த வந்துருக்குது சீர்படுத்துனா என்ன எல்லாம் ரசூலும் எப்படி செய்ய சொன்னாங்களோ அதை செய்யறது சீர்படுத்துறது கட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க கட்டி இருக்குது சீர்படுத்துறது என்ன தூக்கி கடைசுவது புரிஞ்சு வச்சா கதை அதான் சவாவுடைய விளக்கம்